வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ரஃபைடின் ரினோசா. நான் துபாய் ஃபேஷன் ஆடை உற்பத்தி நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளராக மூன்று வருடங்களாக செயற்பட்டு வருகிறேன். எனது ஆடை உற்பத்தி நிறுவனத்தில் விசேட தேவையுடையவர்கள் மூன்று பேர் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான ட்ரைனிங், அதாவது பயிற்சிகளை நாங்கள் வழங்கி அவர்களுடைய வாழ் வாழ் வாழ்வாதாரத்தை நாங்கள் மேம்படுத்தும் நோக்கில் அவர்களுக்கு எங்கள் துபாய் ஃபேஷன் ஆடை உற்பத்தி நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் சம்பள ஏற்பாடுகளையும் செய்து அவர்களுக்கு நாங்கள் மாதா மாதம் பேசிக்காக இருபதாயிரம் சம்பளமும் வழங்கி கொண்டு வருகிறோம். மென்மேலும் எங்களது ஆடை உற்பத்தி நிறுவனமானது மேலும் பல வளர்ச்சிகளை வளர்ச்சிகளை கண்டு கொண்டிருக்கின்ற வேளையிலும் கூட நாங்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மென்மேலும் விரிவுபடுத்தி செல்வதற்காக பல்வேறு முயற்சிகளையும் எங்களால் இயலுமான வசதி வாய்ப்புகளையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்போம் என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அவர்களுடைய பெயரையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த இடத்தில் ஒருவர் வாய் பேச முடியாது, கஜேந்திரன், அடுத்ததாக சஸ்விகா, அடுத்ததாக பிருந்தா. இவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேலும் மேலும் நாங்கள் விரிவுபடுத்தி செல்வதற்காக பல்வேறு முயற்சிகளையும் மேலும் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான இவ்வாறான தேவையுடையவர்களை எடுத்து நாங்கள் மேலும் பயிற்சிகளை வழங்கி எங்களது நிறுவனத்துக்குள் உள்வாங்கிக் கொள்வதே எங்களது முழு நோக்கமாக நாங்கள் வைத்திருக்கிறோம். நன்றி.